அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, welcome to today சமையல். இன்றைக்கி நம்ம பச்சை மொச்சப்பயிறு கத்திரிக்காய் கருவாட்டு குழம்பு எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாமா? முதல்ல அதுக்கு நம்ம மொச்சப்பயிரை வேக வச்சு வடித்து வச்சாச்சு. இப்போ கத்திரிக்காய் ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டோம். ஒரு ஐம்பது கிராம் புளி, ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு நாலு கொத்து கருவேப்பிலை. இப்போ நம்ம புளியை ஊற வச்சிடணும். இது ஃபிஷ் கறி மசாலா. நம்ம வீட்டில் மீன் மசாலா ரெடி பண்ணி வச்சுருந்தா அதை எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம கடைகளில் கிடைக்கும் ஃபிஷ் கறி மசாலா, அதை எடுத்துக்கலாம். இது வந்து வீட்டில் ரெடி பண்ண மசாலா. அது ஒரு நாலு ஸ்பூன் மசாலா பொடி, ஒரு கப்பு. இப்போ நம்ம மொச்சப்பயிரை வேக வச்சு எடுத்தோம்ல, அதையும் வடித்தாச்சு. வடித்ததுக்கப்புறமா இப்போ நம்ம ஒரு ரெண்டு தக்காளி எடுத்தோம்ல, அந்த தக்காளியை அந்த மொச்சப்பயிரில் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறணும். கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சிக்கிறணும். நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போது மசாலா எடுத்தோம்ல, அந்த மசாலாவே அதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு புளியை ஊற வச்சுருக்கோம். ஊற வச்சு அதையும் ரசம் எடுத்துக்கிறணும். புளி ரசம். அந்த புளி ரசத்தையும் அந்த மசாலா அந்த பச்சை மொச்சை பயிர்லேயே ஊற்றி நல்லா கையை விட்டு கலக்கி விடலாம். பச்சை மிளகா எடுத்தோம்ல, அதையும் நடுவில் ஒடிச்சு போட்டுடலாம். அதில் நம்மளுக்கு இதில் காரம் எதுவுமே தேவையில்லை. ஏன்னா நம்ம மீன் மசாலாவிலே எல்லாமே இருக்கும், அதனால் காரம் தேவையில்லை. நல்லா கலக்கி விட்டுக்கிறலாம். இப்போ நம்ம கத்திரிக்காய் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் நல்லா நீள வாக்கில் இப்போ நான் வீடியோவில் காமிச்ச மாதிரி கட் பண்ணிக்கிறேங்க. ஒரு கத்திரிக்காய் ரெண்டு பீஸ் வரணும். அந்த ரெண்டு பீஸ்லேயும் நடுவில் கட் பண்ணிக்கிறணும். இப்போ நான் வீடியோவில் காமிச்ச மாதிரியே கட் பண்ணிக்கிறேங்க நீங்களும். அதை வந்து அந்த கத்திரிக்காயையும் அந்த குழம்பு நம்ம கூட்டி வச்சுருக்கோம்ல, அந்த குழம்புல போட்டுடலாம். எல்லா கத்திரிக்காயும் அதில் போட்டுட்டு ஒரு தடவை நல்லா கலக்கி விட்டுக்கிறலாம். கலக்குனதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வில் கடாயை வச்சு அது கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கிறலாம். இப்போ நம்ம வந்து கருவாடு நல்லா சுத்தமாக கழுவி அதையும் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கணும். வெங்காயத்தை கட் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம தாளிப்புக்கு ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஆயிலில் இப்போ வெந்தயம் பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கோம்ல, ஆயில் சூடாயிருச்சு, அதையும் போட்டுடலாம். போட்டு லைட்டாக வதக்கிக்கிறலாம். லைட்டாக ஒரு ஒரு தடவை அப்படி இதுன்னுட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் அதில் போட்டுடலாம். போட்டு வெங்காயம் பொன்னிறமாக வர்ற அளவு வதக்கிக்கிறணும்.
இப்போ கருவேப்பிலையும் அதையும் போட்டு பொன்னிறமாக வரணும். பொன்னிறமாக வர மாதிரி வதக்கிக்கிறலாம். பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சு. இப்போது நம்ம கத்திரிக்காய், மொச்சப்பயிறு, மசாலா எல்லாம் போட்டு குழம்பு கூட்டி வச்சுருக்கோம்ல, அந்த குழம்பு கலக்கின கலக்கி வச்சுருக்க குழம்பு எடுத்து தாளிப்பில் ஊற்றிடலாம். தாளிச்சாச்சு. இப்போது அதுக்கு தேவையான சால்ட்டு, ஒரு ஸ்பூன் சால்ட் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம எடுத்தது உப்பு கருவாடு, நம்ம கருவாடு எடுத்தது உப்பு கருவாடுனால நம்மளுக்கு ஒரு ஸ்பூன் சால்ட் சரியாக போயிடும். இப்போ கருவாடு சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கோம்ல, அந்த கருவாட்டையும் அதில் போட்டுடலாம். போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுறணும். ஹை ஃப்ளேமில் வச்சு வேக விடணும். ஏன்னா மசாலா கொதி போகணும், கத்திரிக்காய் வேகணும். அதனால் ஒரு பத்து நிமிஷம் சரியாக போயிடும். அவ்வளோதான் மக்களே, கத்திரி கத்திரிக்காய் கருவாடு மொச்சப்பயிறு குழம்பு ரெடி. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்துச்சுன்னு காமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மொச்சப்பயிறு கத்திரிக்காய் கருவாட்டு குழம்பு ரெடி. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.